அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி முப்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி எழுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் இரநூத்தி முப்பத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி மூணு எழுநூற்றி பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்தொம்போது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தாறு எண்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தொம்போது ஜீரோ ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு முப்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் முந்நூற்றி அறுபத்தேழு. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தேழு எழுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் செவன் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூ இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு இரநூத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது எட்நூற்றி எழுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தொம்போது ஜீரோ அஞ்சு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தேழு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா எண்பது எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கும் நம்ம ஜீரோ எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசி நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்போது இரநூத்தி பத்தொம்போது. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்தொம்போது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்போது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் கடைசியில் நம்ம தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு அறுநூற்றி பதினஞ்சு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் அறுநூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினெட்டு எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஐநூற்றி எழுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தொன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி மூணு ஐநூற்றி பதினெட்டு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ஏழாம் தேதி நிர்மல் முந்நூற்றி எண்பத்தி மூணாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்கறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா மாதத்தில் ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினாலு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து பதினோரு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு. ஒரு மூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் ஒரு மாதம் ஆயிரு நண்பா. மாதத்தில் பதினாலு ஆயிரு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு. இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர், சி போர்டில் எட்டாம் நம்பர். அதாவது அஞ்சு ஏழு எட்டு. நேற்று பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தெட்டு கொடுத்துருந்தாங்க. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதே நம்பரை தூக்கி இன்றைக்கும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பருக்கு கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது பி போர்டில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாள் ஆச்சு. பதினாறு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பெண்டிங் சார்ட் படி ஏழாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் கொடுக்கவே இல்லை நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் வரலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.